எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க எறும்புகளை போல பணம் சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது எறும்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தன்னுடைய உணவை ஃபுல்லாக சேர்த்து வைக்கும், அதுக்கப்புறம் அது நிலையாக இருந்து சாப்பிடும், வாழ்ந்து அனுபவிக்கும். அது மாதிரி தாங்க விருச்சிக ராசிக்காரங்களும் ஃபஸ்ட்டு ஓடி உழைச்சி சம்பாதிச்சு நிறைய சேர்த்து வைப்பாங்க. வீடு கட்டுவாங்க, கார் வாங்குவாங்க, நிறைய இடம் வாங்கி போடுவாங்க, பேங்க் பேலன்ஸ் சேர்த்து வச்சுக்குவாங்க, பிள்ளைங்களை படிக்க வச்சு ஆளாக்கி கரை சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் தாங்க அவங்க உட்காந்து ஆண்டு அனுபவிப்பாங்க. அதாவது நிறையா பேர் சின்ன வயசுலேயே இப்போ இல்லாமல் எப்படி, இப்போ இல்லாமல் எப்போ வாழ்ந்து அனுபவிக்கிறது, இதனால வாழ்ந்து அனுபவிக்கிற வயசு, இப்போ தான் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு குருட்டுத்தன்மையான பார்வையோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாற்பது வயசுக்கு மேலே நோய் நொடியோடு வாழ்வாங்க, நிறைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. ஆனால் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க அப்படி கிடையாதுங்க. அவங்க எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே யோசிப்பாங்க. பத்து வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருக்கணும், பத்து வருஷம் கழிச்சு வரப்போகிற பிரச்சனைக்கு நம்ம இப்பயே என்ன பண்ணுறது, வயசான காலத்தில் நம்ம வாழ்க்கையை எப்படி ஓட்டலாம், ஸோ அதுக்கு நம்ம என்னெல்லாம் சேமித்து வைக்கலாம், என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கலாம், யார் யாரெல்லாம் பழகி வச்சுக்கலாம், யார் யாரெல்லாம் நமக்கு பயன்படுவாங்க, எப்படிலாம் தன்னை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதிகபட்சமாக விருச்சிக ராசிக்காரங்க பிரயோஜனமான விஷயங்களை யோசித்து அதை செயல்படுத்துவாங்க. இது ரொம்ப நல்ல பழக்கங்க. நான் இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யுங்க, போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை சொர்க்கம் மாதிரி மாறிடுங்க. நல்லா படிங்க, படித்து உங்களுக்கு பிடிச்ச வேலையை பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக அழகாக ஒரு வீட்டை கட்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக காரோ பைக்கோ வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி கரை சேர்த்துருங்க. கரெக்டாக ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே உங்களுடைய கடமைகள் பொறுப்புகள் எல்லாத்தையும் முடிச்சிடுங்க. ஐம்பது வயசுக்கு மேலே உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜில் நீங்கள் சம்பாதிச்சது, நீங்கள் சேர்த்தது எல்லாத்தையும் வச்சு நல்லா வாழ்ந்து அனுபவிங்க. நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, பேரம்பேத்திங்களை கொஞ்சுங்க, நல்லா ஊர் சுற்றி பாருங்கள், டூர் போயிட்டு வாங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டங்களில் யாரெல்லாம் வீணாக சுற்றிட்டு இருந்தாங்களோ, வீண் சிந்தனையாளராக இருந்தாங்களோ, அவங்க எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. அவங்க எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. அவங்க எல்லாரும் உங்களுடைய பிள்ளைகளை பேரம்பேத்திகளை பார்த்து பொறாமப்படுவாங்க. நீங்கள் அப்படிலாம் வாழ்ந்து காட்டுற மனுஷங்க தான். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகபட்சமாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆரம்பத்தில் எல்லாமே கஷ்டமாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். கடைசி காலத்தில் தான் விருச்சிக ராசிக்காரங்க நல்லா வாழ்ந்து அனுபவிச்சுட்டு மோட்சத்துக்கு போகிறவங்களா இருப்பாங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது நடக்குதுங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, கஷ்டமாக இருக்குது, போராட்டமாக இருக்குது, என்னால் வாழ முடியல, எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே ஒரு டைமில் மாறும், திடீர்னு மாறும். அப்போ நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க, நிறையா சாதிச்சு காட்டுவீங்க. உங்களை நிறைய பேர் தேடி வருவாங்க, உங்கள்கிட்ட நிறைய பேர் நியாயம் கேட்பாங்க. நீங்கள் நிறைய பேருடைய பிரச்சனை தீர்த்து வைக்க வேண்டியது இருக்கும், நீங்கள் நிறைய பேருக்கு நியாயம் சொல்ல வேண்டியது இருக்கும், நீங்கள் நிறைய பேர்த்த காப்பாற்றி விட வேண்டியது இருக்கும், நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்ட வேண்டியது இருக்கும், நீங்கள் மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டியது இருக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. கஷ்டத்தை பார்க்காதீங்க, அதுக்குண்டான சம்பளத்தை பாருங்கள், அதுதான் முக்கியம். நான் சம்பளம்னு சொன்னது பலன், வெற்றி, தீ, சந்தோஷம், இதை தான் சொன்னேன். பணத்தை மென்ஷன் பண்ணி சொல்லலை. சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.